Welcome to Bala's view. நம்ம பாலாஸ் வியூவில் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நாற்று பாவி நாற்று பறித்து இன்றைக்கி நட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி முக்கால்வாசி பேர் நட்டுட்டாங்க. எங்கள் வயல் தான் இன்றைக்கி கடைசி ஆளுக நட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் நாற்றங்கால், இது வந்து நாற்றங்கால். இதில் மட்டும்தான் நாங்கள் நாற்று பாவி நாற்று எடுத்து இங்கேருந்து நாங்கள் வந்து வயலை கொண்டு போய்க்குவோம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 4 பேர் எங்கள் அம்மாவோட சேர்த்து வேக வேகமாக நாற்று எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நாற்றை எடுத்து முடிஞ்சு வச்சு அதை எண்ணி அந்த வயலுக்கு வந்து ஒரு கணக்கு வச்சுருப்பா. இத்தனை குப்பந்தே வந்து அங்கே நடுறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு இது பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வந்தோம்னா டிராக்டரை விட்டு நாங்கள் வயலில் வந்து உழுதுறதுக்கு விட்டாச்சு. இதே எங்கள் வயல். பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து உழுதுகிட்டு இருக்கு. இப்போ உழுது முடித்தோடனே நாளைக்கு ஒரு தடவை தொழி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஆளுகளை விட்டு நட விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வயலில் வந்து நான் நாற்று கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். இவங்க அதுக்குள்ளேயும் நட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு குலவையெல்லாம் போட்டு நட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே எங்கள் வயலில் நட்டுக்கிட்டு இருந்தா ஒரு 9 பேர் நாங்கள் விட்டு நட்டுக்கிட்டு இருந்தோம். இவங்க உண்மையிலேயே சொல்லப்போனால் ரியலி வந்து வெரி ஃபாஸ்ட்டுங்க. சீக்கிரமாகவே வேக வேகமாகவே நட ஆரம்பிச்சிட்டா. அது இப்போ எங்கள் வயலுக்கு அடுத்த வயலில் வந்து நட்டுக்கிட்டு இருந்தாங்க. மரகதம்மாவும் சாந்தி அக்காவும் நட்டுக்கிட்டு இருந்தா. அங்கே போய் அவங்க வந்து நீ வீடியோ எடு நான் பாட்டு பாடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஸோ உங்களுக்காக.
சாதி நல்ல பகவானே இந்திரர வேண்டி எடுத்தேன் விழ முடிய விழ முடியும் சோம்பாமே போடுங்களே பொன்கா பொன்னா திருக்குளவ செங்கல் அறுப்பாக திருவீடே கட்டுவாக வெத்தலை பொட்டிய ஓடி துறப்பாக வேணுங்கிறவங்களுக்கு தானம் விடுவாக வெத்தலையும் இல்லாட்டி நம்ம ஊரு பிள்ளையாளி மேனாடே போவாக மேனாட்டு பெண்கள் எல்லாம் மொழியால் அளப்பாக போடுங்களே பொன்கா பொன்னா திருக்குளவே கூட கொண்டு ஏற்பறைக்கு குளத்து தண்ணி வயல் வாஞ்சு மாடுழுது சேரணுஞ்சு வருந்தி நட்ட சென்னலிலே காடதின்னி பெருங்கரையும் கரையமத்த கொய்துன்னு மாலையிட்ட ஐயனாரே மலைய வருத்தங்களே போடுங்களே பொன்கா பொன்னா திருக்குளவ.
சச்சாங்குச்சி வெட்டி அடியளந்த கூடங்கட்டி ஆடடையும் கூடம் மாடடையும் கூடம் அழகிய செம்பா விளையும் அந்த கூடம் கூடத்துக்கும் கீழே நம்ம ஊர் பிள்ளையாளி பொன்னழகி குனிஞ்சு தண்ணி அம்மா கையிலே சித்தாடையும் கசுவமும் சிந்தி விளையாடுது. போடுங்களே உங்க பொண்ணா திருக்குலவ. ஈர சொலகிலே சீரகம் பூத்திருக்கு ஏகாந்த கொட்டு கொட்டி வாராளாம் பொன்னழகி. போடுங்களே பொன்கா பொண்ணா திருக்குலவே. நெய் குடம் தலையில் வச்சு நீலவர்ண பட்டு உடுத்தி தயிர் குடம் தலையில் வச்சு தங்க வர்ண பட்டு உடுத்தி வாராளாம் பிள்ளையாளி. போடுங்களே ஒன்கா பொண்ணா திருக்குலவே. மஞ்சளுனா மஞ்சளது மைசூர் அரக்கு மஞ்சள் நாளி நறுக்கு மஞ்சள் நன்னாரி பச்சை மஞ்சள் பூத்து புழுங்குறந்த பூலாங்கிழங்கு மஞ்சள் அரைச்சு வலிப்பாவளோ அஞ்சு வகை கிண்ணத்திலே எச்சு வருது. தானே நன்னே ஏதானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தானே நன்னானே. மூச்சு வாங்கி படிக்க முடியாது.
ம்.
எடுக்க அங்கே நீ முடிக்க போறாங்க அங்கே.
இந்தா போகிறேன் போகிறேன் போகிறேன்.
எல்லாரும் நிற்கும்போது.
ஒரு வழியாக எங்கள் வயலை வந்து எல்லாரும் சேர்ந்து நட்டு முடிச்சது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டா. கடைசி இதுக்கு வந்துட்டு முடிச்சுக்கிட்டு வந்துட்டா. இந்த கடைசியாக முடிக்கும் போது எல்லாரும் நல்லபடியாக இது பண்ணணுன்ட்டு குலவை போட்டு முடிச்சு வைப்பா.
ஆளா போடக்கூடாது, மீனை போடணும். ஏடு கட்டினதோட தம்பி சும்மா எடுத்து.